ஹலோ, இன்றைக்கு காலமை சாப்பாடு எங்கள் அம்மா கையால் செய்யப்படுது. மா பிணைஞ்சி இடியப்பம். உங்களுக்கும் வேணுமா மக்களே? பாருங்க, கையால் புளியப்படுது. அதுக்கப்புறம் தண்ணி சுட வச்சு கொதி வர மட்டும் பார்த்துட்டு இருக்கேன். நல்லா நெருப்பு போடணும், அப்போ தான் கொதி வரும். இனி கொதி வரும். நல்லா விழுது. இப்போ தான் நல்ல நெருப்பு விழுது. இனி அந்த புளிஞ்சு வச்ச இடியப்பத்தை வச்சுருக்கு. இனி நல்லா மூடி வச்சுட்டு நல்லா அவிஞ்ச பிறகு எடுத்தால் சரி. நல்லா நெருப்பு போடணும். நெருப்பு நல்லா போட்டுருக்கு. இனி மூடிட்டு தட்டெடுத்து மூடிட்டு நல்லா அவிஞ்சு நல்லா அவியணும். நெருப்பு. இது தேங்காய் திருவி இருக்குது. தேங்காய் திருவி சம்பல் போடுறதுக்காக தேங்காய் திருவி வச்சிருக்கு.
குத்துச்சம்பளம்.
இது வெங்காயம், இறால் கூனி, மற்றது செத்தல் மிளகாய்.
இறால். எனக்கு தெரியும்.
செத்தல் மிளகாய் வறுத்து சம்பல் அடிக்கிறதுக்கு. சம்பல் அடி.
இறால் கூனி.
நல்லா இடி சம்பல், கை இடி சம்பல்.
இறால் கூனி, வெங்காயம், செத்தல் மிளகா, உப்பா? இடி இவ்வளோ கைக்குத்து.
இந்த உப்பு போடு. சம்பல். முதல் முதல் உப்பு போடணும். அதுக்கு பிறகு தான் மிச்ச சாமான். இந்த கையிடி.
தெரியுதுல இருட்டா. இங்கே வா. சம்பல் அடிக்கிறத பாரு வந்து.
எல்லாம் போட்டு இடிபடுது. இது கடைசியாக தேங்காவை போட்டு இடிச்சிட்டு இறக்குற போது காட்டணும் உங்களுக்கு.
தேங்காய் சிரட்டை 60 ரூபா. கிலோ.
நல்லா இடிக்கணும். இடித்து தேசி புளி, கடைசியாக தேசி புளி விட்டு கொஞ்சம் இடிச்சிட்டு இறக்கினா சரி.
தேசி புளி புடி, ஒரு கடி. சரியா?
அழுத்துகிறேன்.
ஆ. வா, இன்னும், இன்னும், இன்னும்.
எப்படி இருக்கு கலர்?
வா.
இதான் சம்பல், நாட்டு சம்பல், கையிடி சம்பல், தேங்காய் சம்பல். பார்க்குறதுக்கே சாப்பிடணும் போல இருக்குது, அவ்வளோ டேஸ்ட்டு. இது இடியப்பம் அவிச்சு முடிஞ்சது. இறக்கிட்டு சுட சுட எடுத்து இனி சாப்பிட்டா சரி, வாங்க சாப்பிடலாம்.
வேண்டிட்டியா? இந்தாங்க, கொட்டுங்க.
யாருக்கு வேணும் இடியப்பம்?
ஆ.
காலைமை சாப்பாடு ரெடி.
அவன் வந்திருக்கான். காலை சாப்பாடு ரெடி.
வாங்க சாப்பிடுவோம். எல்லாம் போட்டு எல்லாம் ரெடி ஆகிட்டு நீ சாப்பிட்டா சரி. தேவையானாக்கள் வாங்க. காலை சாப்பாடு இடியப்பம் சம்பல், சுட சுட இடியப்பம் சம்பல்.